Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்மியான வருமானத்தில், அதாவது 10,000 ரூபாய்க்கும் கீழே வருமானம் இருக்கிறவங்க கடன் இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்னு ஒரு சில பேர் கமெண்டில் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி தங்கம் வந்து எவ்வளவு சீக்கிரமாக நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 ஐடியா சொல்லித்தரேன். அந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஊரில் வந்து நீங்கள் குட்டி குட்டி நகை கடையில், அப்படி இல்லைன்னா பேங்க்கில் கேட்டு பாருங்கள். சரியா? இப்போ பேங்க்கில் வருஷத்தில் ஒருக்கா வந்து எந்த பெரிய பெரிய பேங்க்கில், சரியா, எஸ்பிஐயாக இருக்கலாம், கனரா பேங்காக இருக்கலாம், ஆக்சிஸ் பேங்காக இருக்கலாம், அப்படி ஏதாவது ஒரு பேங்க்கில் போய் நீங்கள் வந்து நம்ம அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கணும் அப்படின்லாம் இல்லை, எப்போ ஏலம் விடுவீங்க வருஷத்தில் ஒருக்கா அப்படின்னு கேளுங்க. அவங்க வந்து நகையை ஏலம் விடுறதா இருந்தால் நான் கொஞ்சம் நிறைய நகை வாங்குவேன், அதனால் நீங்கள் வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரியா? கண்டிப்பாக நம்மள்கிட்ட சொல்லுவாங்க, இந்த தேதி நாங்கள் இத்தனை மணிக்கு பண்ணுவோம், நீங்கள் வாங்க அப்படின்னு. அப்படி நம்ம வந்து ஏலத்தில் விடுற நகையை நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக நமக்கு செய்கூலி சேதாரம் இருக்காது, நகையும் ரொம்ப பழசாக இருக்காது. ஏன்னா இப்போ இருக்க ஒரு ரேட்டில் கொண்டு போய் தான் யாராச்சும் ஈடு வச்சுருப்பாங்க. அந்த அமௌண்ட்டு அவங்களால கட்டி அதை திருப்பி மீட்டெடுக்க முடிஞ்சிருக்காது. அதனால தான் அவிய வந்து வேறு வழியே இல்லாமல் ஏலத்துக்கு விடுவாவ. சரியா? அதனால வந்து ஏலத்தில் போகிற நகையை வாங்கலாமா வாங்காண்டாமா, இது வந்து அடுத்தவங்க நகையாச்சே, இதை எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னு ரொம்ப போட்டு மனசை குழப்பாண்டாம். நான் இதை பற்றி ஒரு பெரிய எப்படி வாங்கணும், அது எந்தெந்த பேங்க்கில் வாங்கணும், என்னென்ன லாபம் இருக்குது அதில் அப்படின்னு நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோவில் நான் முன்னாடியே போட்டிருக்கேன். அது தெரியாதவங்களுக்கு தான் இப்போ இதில் குட்டியாக சொல்லிக்கிறேன். சரியா? அப்படி பேங்க்கில் போய் ஏலத்தில் போகிற நகையை வாங்கிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பேங்க்கில் போக முடியாட்டும் இப்போ நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியாக அடகு கடை மாதிரி சேட்டு கடை மாதிரி வச்சுருப்பாவ. ஹிந்திக்காரவங்க வச்சுருக்கலாம், சேட்டு கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அதான். அப்படி இல்லை நம்ம மக்களே யாராவது இந்த ஃபைனான்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க தெரியுமா, அவங்க கிட்ட போய் வந்து நம்ம வந்து எப்படி கேட்கணுன்னா பழைய நகை இருக்கா அப்படின்னு கேட்கணும். ரொம்ப வருஷமாக யாராவது அவங்ககிட்ட அடகு வச்சுட்டு அதை வந்து அந்த நகை பணத்தை கட்டாமல் அவங்க நகை அப்படியே இருந்ததுன்னா நம்ம வந்து கேட்கலாம், இப்படி பழைய நகை இருக்குதா, விலைக்கு தருவீங்களா அப்படின்னு. அவங்க விலைக்கு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக அது நமக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட இடத்துல வந்து அவங்க எப்படி கொடுப்பாங்கன்னா, இப்போ ஒரு 10 பவுனு ஒரு நகை கடையில் இருக்குது அப்படின்னா நம்ம இப்போ போய் அதை வாங்கிட்டு வரோம், உடனே அந்த நகையை அப்படியே கொடுக்க மாட்டாங்க. நமக்கு அதை வந்து கொஞ்சம் புதுசாகவே கொடுப்பாங்க, கலர் கொஞ்சம் மெருகூட்டி கொடுப்பாங்க, புது நகை மாதிரி. சரியா? அப்படி கொடுக்கும்போது இதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
இன்றைக்கி இருக்க மார்க்கெட்டு விலை, இன்றைக்கி தங்க விலை வந்து இப்போ ஒரு கிராம் வந்து 10,000ன்னு வைங்களேன். அதே 10,000த்துக்கு தான் நாமளும் அவங்கக்கிட்டேருந்து வாங்க போகிறோம். ஆனால் இதில் இருக்க லாபம் என்னென்னா, அவங்க வந்து அந்த நகையை, பழைய நகையை புது நகையாக கொஞ்சம் பாலிஷ் பண்ணி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு கிராமுக்கு 50 ரூபா வந்து குறைப்பாங்க. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? இப்போ ஒரு பவுன்னா 8 கிராம். அப்போது நமக்கு வந்து ஒரு பவுனில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்ணஞ்சு 40 500 ரூபா லாபம் இருக்கும். பெரிய அளவில் செய்கூலி சேதாரம் போட மாட்டாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? பேங்க்கில் போய் ஏலத்துக்கு போகிற நகையை வாங்கினாலும் சரி தான், இல்லை குட்டி குட்டி ஃபைனான்ஸில் போய் நீங்கள் வந்து நகையை வாங்கினாலும் சரி தான், கண்டிப்பாக நமக்கு பெரிய லாபம்தான் இருக்கும். பாலிஷ் பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு வந்து அது புது நகை மாதிரி தானே இருக்க போகுது. நம்ம பழைய நகையை வாங்கி அப்படியே கழுத்தில் போட போகிறது இல்லைல்ல. அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து கடையில் போய் நிறைய செய்கூலி சேதாரம் கொடுத்து நகையை வாங்கணும் அப்படின்னா விடிஞ்சிரும். இப்போ இருக்க விலைக்கு ஆன்னு வாயை தான் பார்த்துட்டு இருக்க முடியும். அதனால வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஐடியா ஃபாலோ பண்ணுங்க, சரியா? ஃபஸ்ட்டு ஏலத்தில் போகிற நகைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து முன்னாடி நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா செஞ்ச மெத்தடு. இப்போ ரெண்டாவது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஃபைனான்ஸு சீட்டு, இந்த சேட்டு கடையில் போயெல்லாம் கேட்டு பார்க்குறது. இது ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ண ஒரு கமெண்டு, அந்த ஐடியாவை அந்த கமெண்டில் அவங்க அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ வந்து பெரிய பெரிய ஆரம்லாம் எடுக்கணும் அப்படின்னா நம்ம சிங்கப்பூர், துபாய் அப்படிப்பட்ட நகைக்கடையில் தான் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கால் பண்ணி கேட்டு வாங்குவாங்களாம். ஏன்னா நம்ம ஊரில் தான் ரொம்ப விலை பார்த்தீங்களா. இன்னொன்று, அப்படிப்பட்ட பெரிய பெரிய கடைகளில் போனால் இப்போ நம்ம வந்து ஒரு ஆரம் அப்படி வேணும்னா நம்ம ஊரில் வந்து 5 பவுனு 10 பவுன் அதான் ஆரம். ஆனால் அங்கே அப்படி இல்லையா, ஒரு பவுன்லேருந்தே பெரிய பெரிய ஆரம் எடுக்கலாமாம். அது வந்து நம்ம பணமும் லாபம், நமக்கு பிடிச்ச மாடலை நம்ம வந்து ஒரு பெரிய ஆரமாக விலை கம்மியான பவுனில் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குமா. அவங்களோட கமெண்ட் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தான் சரி நம்ம மக்கள்கிட்ட இந்த ஐடியாவை சொல்லி கொடுப்போம். நம்ம சொல்கிறது மூலமாக யாருக்காவது இது புரிஞ்சு அவங்க உங்கள் உங்கள் ஊரில் இருக்க நீங்கள் அந்த சேட்டு கடை, ஃபைனான்ஸ் கடையில் போய் நீங்கள் கேட்டு நகை வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர். நான் ரொம்ப ஹாப்பியாவேன். எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்கணும், சரியா? அதுக்கப்புறம் இன்றைக்குள்ள டாப்பிக்கை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 பாயிண்ட்டு சொல்கிறேன். கண்டிப்பாக 10,000 ரூபாய்க்கு உள்ளே வந்து வருமானம் இருந்துச்சுன்னா நம்மளால் ஃபேமிலியை வந்து சூப்பராக நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் ஏன் முடியாது, கண்டிப்பாக முடியும். ஃபஸ்ட்டு வந்து சொந்த வீடு இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா வாடகை வீடு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தாது. வருமானமே 10,000க்குள்ளே ஒரு 8,000 ரூபா இருந்தால் கூட போதும். நான் சொல்கிற வீடியோ உங்களுக்கு தான், சரியா?
சொந்த வீடு இருந்தால் போதும். அப்போ நம்ம வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிற தொல்லை இருக்காது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பெரிய அளவில் லட்சக்கணக்கில் கடன் இருக்கக்கூடாது. ஒரு 50,000த்துலேருந்து 1 லட்சம் ரூபா வரை கடன் இருக்கலாம். 2 லட்சம், 3 லட்சம், 10 லட்சம் அப்படி கடன் இருக்கவங்களுக்கும் இந்த 10,000 ரூபா வருமானத்தில் குடும்பம் நடத்தியே கிட முடியாது. மூணாவது பார்த்திங்கன்னா வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் சும்மா போட்டு ஃபேனு லைட்டெல்லாம் கிறங்கி கிறங்கி ஓட விடக்கூடாது. அப்பப்போ ஃபேன் வேணுமா நைட்டு தூங்க போகும்போது தட்டுங்க, காலையில் எழும்புனா தான் ஆஃப் பண்ணுங்க. சில வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த டிவி 24 மணி நேரமும் அந்த எஃப்எம் ரேடியோ மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். யாருக்காக ஓடுவு எதுக்காக ஓடுவுன்னு தெரியாது. அப்படியெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. நம்மளோட குட்டி குட்டி தப்பை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்னாலே கண்டிப்பாக நம்ம வந்து பைசாவை மிச்சம் பிடிக்கலாம். நாலாவது பார்த்திங்கன்னா எந்த அளவு சிலிண்டர் வந்து நம்ம வந்து மிச்சம் பிடிக்கணும்னு நினைக்கமோ வீட்டில் வந்து ஒரு விறகடுப்பு வச்சு சோறு பொங்கிக்கலாம். சிலிண்டரில் பால் கூட்டு இந்த மாதிரி வைக்கலாம். விறகடுப்பில் சோறு குழம்பு இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா 2 மாதம் தாக்கு பிடிக்கக்கூடிய சிலிண்டர் வந்து 4 மாதம் வரை தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நிறைய ஊரில் வண்டி தண்ணி விலைக்கு அடிப்போம். அப்போ அந்த தண்ணியை வந்து ஒரு டைம் விலைக்கு அடிக்கிற தண்ணியை ஒரு மாதம் வரை கொண்டு போனோம் அப்படின்னா எவ்வளோ சிக்கனமாக யூஸ் பண்ணுறோமோ பைப்பை வந்து லைட்டாக திருக்கிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சிடணும். ஒயாமெல்லாம் போய் பைப்பெல்லாம் திருக்கி விட்டுறக்கூடாது. அதே மாதிரி துணி துவைக்கிறோம் அப்படின்னா ஒரு 6-7 துணி சேர்ந்த பிறகு ஒரு டைம் மொத்தமாக துவைச்சி எடுத்துடணும். ஒவ்வொரு துணியாக துவைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி வந்து நம்ம வந்து சிக்கனப்படுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8,000 ரூபா தான் வருமானம். அதுலேயும் ஒரு சில பேர் என் பிள்ளை இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கணும் அப்படின்னு கனவு காணுவாங்க. இப்போ வந்து நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்லையே இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. சரியா? முன்னாடி நம்ம படித்த மாதிரி கிடையாது. படிப்பெலாம் சூப்பராகவே சொல்லி கொடுக்காங்க. அதனால நம்ம வந்து தமிழ் மீடியம் ஸ்கூல்லேயே இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து சேர்த்து விட்டுறலாம் கண்டிப்பாக. அப்படி ஏன்னா இதுக்கு தனியாக நம்ம இங்கிலீஷ் மீடியத்தில் போய் சேர்த்து விட்டு வருஷம் 1 லட்சம் 1.5 லட்சம் கொண்டு பிள்ளைங்களுக்கு கட்ட முடியாது. நம்ம வீட்டு வருமானம் அந்த லட்சணத்தில் இருக்குது. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? அரசாங்க பள்ளிக்கூடம் அருமையாக பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான், இந்த ஆன்லைன் ஷாப்பிங் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. வருஷத்தில் எடுக்கக்கூடிய அந்த ஒரு துணி 2 துணியெல்லாம் தயவு செஞ்சு துணி கடையில் போய் காலார நடந்து போய் எடுத்துகிட்டு வாங்க. மொத்த விற்பனை கடையில் போய் மளிகை சாமான் எல்லாம் வாங்குங்க. ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளையும் விடாதீங்க. சரியா? இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டை நம்பி பெரிய கடன் இருக்காது. இருக்கிறதுக்கு சொந்த வீடு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் 8,000 ரூபாயெல்லாம் சூப்பராக குடும்பம் நடத்தலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பணம் இப்போ வந்து 8,000 ரூபா சம்பளம் வந்துட்டுன்னு வைங்களேன். நான் 8,000 ரூபா யாருக்கு சொல்கிறேன்னு உங்களுக்கே புரியும். ஒரு சில வீட்டில் புருஷன் இருக்க மாட்டாங்க, பொண்டாட்டி மட்டும்தான் இருந்து அந்த குடும்பத்தை ஓட்டணும். புருஷன் இறந்துருப்பாங்க, இல்லை புருஷன் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கெலாம் நான் சொல்லக்கூடிய ஐடியா ரொம்ப ரொம்ப பொருந்தும். சரியா? அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக என்னோடய வீடியோவை பார்த்துட்டு லைக் போடுங்க. முதல்ல பணம் மாதம் வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செலவு போக சேமிக்கக்கூடாது, சேமிப்பு போக செலவு பண்ணணும் அப்படின்னு நான் எல்லா வீடியோலையுமே சொல்லுவேன். ஒரு 8000 ரூபா சம்பளம் இருக்குன்னா ஒரு 2000 ரூபா ஒரு உண்டியலில் தூக்கி போடுங்க. இல்லைன்னா ஒரு நகைச்சீட்டு எப்படியாவது கட்டுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நிறைய பொறுப்பு வரும். ஐயோ நம்ம சீட்டு பணம் கட்டாட்டு சீட்டுக்காரி ஆஸ்வாலே அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நம்ம வந்து மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருப்போம். சீட்டு போட்டு யாருமே சீரழிய போகிறது கிடையாது. அதே 8000 ரூபாயை நம்ம தின்னு அழிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதை தான் நான் சொல்லுவேன், செலவுலையுமே சேமிப்பை தொடங்குறவன் புத்திசாலி அப்படின்னு. மற்றபடி நான் சொன்ன அந்த 5-6 பாயிண்ட்டே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக 8000 ரூபாயில ஈஸியாகவே குடும்பம் நடத்தலாம். அதுக்காக அடுத்த வீட்டை போல் நம்மளுக்கு 50,000 வருமானம் வரணும், 1 லட்சம் வேணும், அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். சரியா? நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். 8000 ரூபாயில நகை வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு, அதாவது 8000 10,000த்தில் நம்ம வந்து தங்கம் வாங்கிடலாமா அப்படிங்கிற வீடியோவை நான் நாளைக்கு போடுறேன். நீங்களும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பேங்க்லேயோ இல்லை குட்டி குட்டி ஃபைனான்ஸ்லேயோ போய் மறக்காமல் இந்த மாதிரி பழைய நகைகள் வந்து விலைக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேளுங்க. அவங்க தந்தாங்க அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு 2 பவுனில் வாங்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கிற மாதிரி பாருங்கள். சரியா? மற்றபடி நான் பேசுகிறது யாரோட மனசையாவது புண்படுத்தி இருந்தால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க மக்களே. உங்களோட நல்லதுக்காக தான் வீடியோ வந்து போடுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.